முப்படைகள், போலீஸ், சிவில் பாதுகாப்பு படை மற்றும் தேசிய மாணவர் படையினை உள்ளடங்கலாக 4602 படை வீரர்களின் மரியாதை அணிவகுப்பு ஜனாதிபதிக்கு முன்னால் இடம்பெற்றது. இதில் ராணுவம், கடற்படை, விமானப்படை மற்றும் போலீஸ் துறையைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான வீரர்கள் பங்கேற்று ஜனாதிபதிக்கு மரியாதை செலுத்தியிருந்தார்கள். இம்முறை அணிவகுப்பில் ஒரு முக்கிய அம்சமாக கடந்த காலங்களைப் போலன்றி பாதுகாப்பு படை வாகன பேரணி மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே காணப்பட்டது. அதற்கமைய அங்கவீனமுற்ற 22 முன்னாள் படை வீரர்களை ஏந்திய இரு வாகனங்கள் உட்பட்ட 7 வாகனங்கள் மாத்திரமே அணிவகுப்பில் பங்கேற்றன. அணிவகுப்பின் நிறைவில் கடற்படையினரால் காலி முகத்திரலில் 25 மரியாதை பீரங்கி வெட்டுக்கள் தீர்க்கப்பட்ட நிகழ்வும் இடம்பெற்றது. அணிவகுப்பின் போது உள்நாட்டுப் போரின் போது அங்கவீனமுற்ற 22 பாதுகாப்பு படை வீரர்கள் கடந்து சென்ற தருணம் அங்கிருந்து ஒரே உணர்ச்சி வசப்பட வைத்தது. இதன்போது ஜனாதிபதி உள்ளிட்ட அதிதிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் எழுந்து நின்று அவர்களுக்கு மரியாதை செலுத்தினார்கள். நீண்ட நேரம் கரகோஷம் எழுப்பி அந்த வீரர்களை உற்சாகப்படுத்தியமை இந்த சுதந்திர தினத்தின் மிக நெகிழ்ச்சியான மற்றும் கௌரவமான தருணமாக பதிவாகியிருந்தது. வலிமையான கலை நிகழ்வுகளுக்கு அப்பாற்பட்டு இம்முறை அரங்கேற்றப்பட்ட கலாசார நடனங்கள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தன. நாட்டில் ஒற்றுமையை வலியுறுத்துவதோடு மாத்திரமன்றி ஒரு நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதில் பொதுச் சேவைகளின் அத்தியாவசியத்தை இந்த நடனங்கள் உணர்த்தின. வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், தாதியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் போன்ற பொதுச்சேவை துறையினரை பிரதித்துவப்படுத்தும் வகையில் அந்த துறைகளுக்குரிய ஆடைகளை அணிந்து கலைஞர்கள் நடனமாடியிருந்தார்கள். இது நாட்டின் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் ஒரு கௌரவமாக பார்க்கப்பட்டது. இம்முறை நிகழ்வுகளுக்கு 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்த போதிலும் செலவுகளை 60-70 மில்லியன் ரூபாவுக்குள் மட்டுப்படுத்த எதிர்பார்ப்பதாக பொது நிர்வாக அமைச்சர் அபேரத்ன ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். மேலும் இம்முறை வெளிநாட்டு விசேட அதிதிகள் எவரும் அழைக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தொடர்ந்து செல்கிறது. எனவே சுதந்திர தினத்தை அண்மித்த சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில் அதிகாலை முதலே பெருமளவிலான பொதுமக்கள் திரண்டு நின்றதை அவதானிக்க முடிந்தது. வழக்கமாக விசேட அழைப்பாளர்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளிக்கப்படும் நிலையில் இம்முறை பொதுமக்களுக்கு மிகுந்த ஆர்வத்துடன் நிகழ்வுகளை கண்டுகளித்தார்கள். குறிப்பாக முப்படையினர் அணிவகுப்பு மற்றும் கலாச்சார நிகழ்வுகளின் போது பொதுமக்கள் கைதட்டி ஆரவாரம் செய்து தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிகழ்வு இடத்திற்கு வருகை தந்த போதும் உரையை நிறைவு செய்த போதும் கூடியிருந்த மக்கள் பலத்த கரகோஷங்களை எழுப்பி தமது வரவேற்பை வழங்கினார்கள். பல குடும்பங்கள் சிறுவர்களுடன் வரிதந்து தேசிய கொடிகளை அசைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியமை இந்த நிகழ்வுக்கு ஒரு புதுப்பொலிவை வழங்கி இருக்கிறது. கொஞ்சம் வித்தியாசமாக அதனத்தில் குறைந்த செலவில் இடம்பெற்ற ஒரு சுதந்திர தின நிகழ்வாக இதனை நாம் பார்க்கின்றோம். இதே நேரம் மற்றும் ஒரு தகவல் குறித்து நாங்கள் அடுத்ததாக அவதானத்தை செலுத்தலாம். ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருக்கிற கருத்து 75 ஆண்டு கால சாபம் என்ற கருத்தை ஜனாதிபதி நிராகரிப்பு என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் இந்த சுதந்திர தின நிகழ்வில் அவர் பங்கேற்றிருந்தார். பங்கேற்றதற்கு பிறகு தனது சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோவை பதிவேற்றியிருந்தார். அதில் குறிப்பிட்ட விடயமே இவ்வாறு செய்தியாக தரப்படுகிறது. அந்த வகையில் கடந்த 75 ஆண்டுகளில் இடம்பெற்ற அனைத்துமே மோசமானவை அல்ல. கடந்த 78 ஆண்டு கால வரலாற்றில் நிகழ்ந்த பலமான நீதியான மற்றும் நல்ல விடயங்களை நாம் முன்னோக்கி எடுத்துச் சென்று பலப்படுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். எனவே நேற்று புதன்கிழமை தேசிய சுதந்திர நிகழ்வுகளில் இடம்பெற்ற நிகழ்வு நிறைவடைந்த பின்னர் காணொலி ஒன்றை வெளியிட்டு ஹர்ஷ டி சில்வா இவ்வாறு குறிப்பிடுகிறார். நாம் காலனித்துவ ஆட்சியிலிருந்து நாட்டை விடுவித்த போதிலும் எமக்கு இன்னும் உண்மையான பொருளாதார சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பதே முதல் உண்மையாகும். பொருளாதார சுதந்திரம் கிடைக்கும் போதுதான் இலங்கை மக்கள் முழுமையான சுதந்திரத்தை அனுபவிக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். அப்போதுதான் எமது மக்கள் தமது உழைப்பையும் செல்வத்தையும் தமக்கு விருப்பமான திருப்திகரமான வழியில் பயன்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். தற்போதைய சூழ்நிலையில் மக்கள் தமது சொத்துக்களையும் உழைப்பையும் தமக்கேற்றவாறு சுதந்திரமாக பயன்படுத்த முடிகிறதா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாகும். இதை அனைவரும் அறிவார்கள். நாம் உலகத்துடன் கைகோர்த்து உலகத்துடன் உறவு பாலங்களை அமைத்து மக்களின் திறமைகள் ஊடாக பொருளாதாரத்தை வளர்க்க வேண்டும். அந்த வளர்ச்சியின் பலன்கள் அனைவருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்படும் ஒரு பொருளாதார முறையை உருவாக்க வேண்டும். அதுவே உண்மையான சுதந்திரமாகும். இன்றைய உரையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொதுவாக கூறாத ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். கடந்த 78 ஆண்டுகளில் நல்ல விடயங்களும் நடந்தன, தீய விடயங்களும் நடந்தன என்பதை அவர் ஏற்றுக்கொண்டார். குறிப்பாக கடந்த காலங்களில் கூறப்பட்டு வந்த 75 ஆண்டு கால சாபம் என்ற கருத்தை ஜனாதிபதி இன்று மக்கள் மத்தியில் ஆற்றிய உரையில் நிராகரித்திருக்கிறார் என்பதாக ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டுகிறார். இதைத்தான் நாம் நீண்ட காலமாக கூறி வருகிறோம். கடந்த 75 ஆண்டுகளில் இடம்பெற்ற அனைத்துமே மோசமானவை அல்ல, நல்ல விடயங்களும் இடம்பெற்றுள்ளன, அதேவேளை மோசமான விடயங்களும் இடம்பெற்றுள்ளன. எனவே காலனித்துவ ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்ற கடந்த 78 ஆண்டு கால வரலாற்றில் நிகழ்ந்த பலமான, நீதியான மற்றும் நல்ல விடயங்களை நாம் முன்னோக்கி எடுத்துச் சென்று பலப்படுத்த வேண்டும். sinhala, tamil மற்றும் முஸ்லிம் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்பதே எமது பிரார்த்தனையாகும் என்பதாக ஹர்ஷ டி சில்வா இவ்வாறு கூறியிருக்கிறார்.